இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஓர் இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நமது வார்த்தைகளால் மற்றவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கின்ற மனிதர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்றாடம் நாம் பல செயல்களை செய்து நமது ஆசைகளை, தேவைகளை, குறிக்கோள்களை நிறைவேற்றிக் கொள்கிறோம். ஆனால் எல்லாம் நிறைவேறி விடுமா என்பது கேள்விக்குறிதான். நாம் நினைக்கின்றவை நடக்க இயலாமல் போகும்போது நம்மை அறியாமலே சோகத்திற்குள்ளாகிறோம். அப்படிப்பட்ட சமயங்களில் மற்றவர்களின் ஆறுதலை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. இதனை யாராலும் மறுக்க முடியாது. உண்மையில் சொல்ல போனால் நமக்கு அருகில் இருப்பவர்கள், உடன் பயணிப்பவர்கள், நெருங்கிய நண்பர்கள் ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டால் நமது இதயம் துடித்து போகிறது. அதே துடிப்பு அனைவருக்கும் இருப்பதில்லை என்பது உண்மைதான். அது நமது இயல்பும் கூட என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் குறுகிய வட்டத்தில் பயணிக்காமல் நமது பார்வை பரந்துபட்டதாக இருந்ததென்றால் நிச்சயம் நம்மால் மற்றவர்களுக்கு ஆறுதல் மொழிகளை கொடுக்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு நமது பார்வையை விசாலப்படுத்துவோம். நம்மில் பலர் மற்றவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கின்றோமோ இல்லையோ, மற்றவர்கள் துயரப்படுகின்ற போது அதை பார்த்து ஆனந்தம் கொள்பவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் மன உளைச்சலுக்கு ஆளாகும் போது, தனிமையில் தத்தளிக்கும் போது, நோயின் தாக்கத்தால் வேதனைப்படும் போதுதான் ஆறுதலை மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்க்கிறோம். இத்தகைய ஆறுதலை எதிர்பார்க்கும் மனநிலை நமக்கும் வருவது திண்ணம் என்பதை உணர்ந்து நம்மால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு ஆறுதல் மொழிகளை கொடுப்போம். தனிமையில் இனிமை காண முடியுமா என்று சொல்ல கேட்டிருந்தாலும் எல்லா நேரத்திலும் இது சாத்தியமாகாது. எல்லா நேரமும் நாம் கூறும் வார்த்தைகள் மற்றவர்களின் வாழ்விற்கும் வளர்ச்சிக்கும் வழிகாட்ட வேண்டுமே தவிர அவர்களை அழிவின் பாதைக்கு இட்டுச் செல்லக்கூடாது என்பதை புரிந்து கொள்வோம்.
நமது குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளிடம் நாம் பேசும் வார்த்தைகள் கூட இனியதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அது இதயத்தை பிளந்துவிடும். எத்தனையோ மனிதர்கள் தங்கள் வாழ்வின் துயரம் தாங்காமல் யாராவது ஆறுதல் கூற மாட்டார்களா என்ற ஏக்கத்தோடு நம்மை தேடி வரும்போது அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கும் நல்ல உள்ளங்களாக நாம் மாறுவோம். அதுதான் நமக்கு நிலையான அமைதியை கொடுக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். ஒரு கைதிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அப்போது சில விஞ்ஞானிகள் அந்த கைதியை கொண்டு சில பரிசோதனைகள் செய்ய வேண்டும் என்று நினைத்து அதற்கான சிறப்பு அனுமதியை பெற்றார்கள். கைதியை தூக்கிலிடுவதற்கு பதிலாக விஷநாகம் தாக்கி அவர் கொல்லப்படுவார் என்று முடிவானது. ஒரு பெரிய விஷப்பாம்பு அவருக்கு முன்னால் கொண்டு வரப்பட்டது. அதை அவர்கள் கைதியின் கண்களை இறுக மூடி கைதியின் நாற்காலியில் நாகம் கட்டப்படுவதை அந்த கைதி உணரும்படி கட்டினர். அதன் பின் அந்த கைதி இரண்டு சிறிய ஊக்குகளால் பாம்பு கொத்துவதைப் போலவே குத்தப்பட்டார். அந்த கைதி 2 நிமிடங்களில் துடி துடித்து இறந்து போனார். பிரேத பரிசோதனையில் கைதியின் உடலில் பாம்பு விஷத்தை ஒத்த விஷம் இருந்தது தெரிய வந்தது. அந்த விஷம் எங்கிருந்து வந்தது? அல்லது கைதியின் மரணத்திற்கு என்ன காரணம்? அந்த விஷம் மன அதிர்ச்சியால் அவரது சொந்த உடலால் தயாரிக்கப்பட்டது என்பது தெரிய வந்தது. நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நேர்மறை அல்லது எதிர்மறை சக்தியை உருவாக்குகிறது என்பதை இந்த கதை நமக்கு எடுத்துச் சொல்கிறது. நாமும் மற்றவர்கள் துயரப்படும் போது நமது நல்ல எண்ணங்களால், சிந்தனைகளால் ஆறுதல் வார்த்தைகளை மற்றவர்களுக்கு கொடுப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறி வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் செய்த செயல்களில் நீதியை நிலைநாட்டினீர்களா?
நீதியை நிலைநாட்டுங்கள், நேர்மையை கடைபிடியுங்கள். நான் வழங்கும் விடுதலை அண்மையில் உள்ளது.
இன்று நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டீர்களா?
விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள்.
இன்று நீங்கள் செய்த செயல்களை நல்ல மனதோடு செய்தீர்களா?
முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள்.
அப்பொழுதுதான் நீங்கள் நெறி கெட்ட சீரழிந்த தலைமுறையினரிடையே குற்றமும் கபடுமற்றவர்களாய் கடவுளின் மாசற்ற குழந்தைகளென திகழ்வீர்கள்.
இன்று நீங்கள் உங்கள் நலனில் மட்டும் அக்கறை கொண்டு வாழ்ந்தீர்களா?
நீங்கள் யாவரும் உங்களைச் சார்ந்தவற்றிலல்ல, பிறரை சார்ந்தவற்றிலேயே அக்கறை கொள்ள வேண்டும்.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள முதியோரை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாயிராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் நமது செயல்களால் இறைவனையும் நம்மை சுற்றி வாழும் சமூகத்தையும் மனநோகச் செய்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதிய உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவா, இன்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்குச் செலுத்த இரத்த பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியே.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமை சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண் முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது, என் உடலும். ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர், உம் அன்பன் நாட்டீர். வாழ்வின் வழியை நான் ஆவியாருக்கும் இருக்கும்.
இறைவா என்னுடைய
திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 46, இறை வார்த்தைகள் 1 முதல் 7 மற்றும் 28 முதல் 30 முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் 30, 19, 27 முதல் 28 மற்றும் 39 முதல் 40 முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 16 முதல் 23 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் திருத்தூதர்களை நோக்கி கூறியது: இதோ, ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதியுடையவர்களாயும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் இருங்கள். எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்லர், மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம்முடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். அவர்கள் உங்களை ஒரு நகரில் துன்புறுத்தினால் வேறொரு நகருக்கு ஓடிப்போங்கள். மானிட மகனின் வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ரவேலின் எல்லா நகர்களையும் சுற்றி முடித்திருக்க மாட்டீர்கள் என உறுதியாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நம் வாழ்வில் வரும் துன்பங்களை ஆண்டவருக்காக முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ளவும் அவர் நமக்கு தரும் மீட்பை உணர்ந்து வாழவும் அழைப்பு விடுக்கும். இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஜூலை 11, நர்சியா நகர் புனித பெனடிக்ட். இத்தாலி நாட்டின் உம்பிரியா பகுதிக்கு அருகில் உள்ள நர்சியா என்னும் இடத்தில் வளமையான குடும்பத்தில் கிபி 480ஆம் ஆண்டு பிறந்தவர்தான் பெனடிக்ட். உலகின் ஒழுங்கின்மையைக் கண்டு அஞ்சி கிபி 500ஆம் ஆண்டு சுபியாகோ என்ற மலைக்குச் சென்று 3 ஆண்டுகள் துறவியாக வாழ்ந்தார். மோன்தே கசினோவில் துறவு மடம் அமைத்த பெனடிக்ட் துறவிகள் வாழ வேண்டிய ஒழுங்குமுறைகளை அமைத்துக் கொடுத்தார். சில துறவிகள் இவரது விதிமுறைகள் பிடிக்காமல் திராட்சை ரசத்தில் விஷத்தை கலந்து கொல்ல முயன்றனர். ஆனால் புனித பெனடிக்ட் ஜெபம் செய்தபோது அக்கோப்பை வெடித்து சிதறியது. மிகுந்த இறை பக்தியுடைய பெனடிக்ட் பிறர் நினைப்பதை அறியும் வரத்தையும், தீர்க்க தரிசனம் உரைக்கும் வரத்தையும், சாத்தானின் தாக்குதலை அறியும் வரத்தையும் பெற்றவராய் திகழ்ந்தார். இவர் எழுதிய துறவற விதிமுறைகள் இன்றும் பல்லாயிரக்கணக்கான துறவற சபைகளில் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. ஜெபிப்போம், உழைப்போம் என்னும் கொள்கையை வாழ்வாக்கிய புனித பெனடிக்ட் கிபி 547ஆம் ஆண்டு இறைவனடி சேர்ந்தார். 1964ஆம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பவுல் ஐரோப்பாவின் பாதுகாவலராக புனித பெனடிக்டை அறிவித்தார். நர்சியா நகர் புனித பெனடிக்ட் விழாவை கொண்டாடும் நாம் நம்முடைய வாழ்விலும் ஜெபத்தை கைக்கொண்டு வாழ முயற்சி செய்வோம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் ஏதாவது ஒரு இரக்கச் செயலில் ஈடுபடுவோம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளின் இரக்கம், கடவுளின் அன்பு அளவற்றது. அவர் ஒவ்வொரு நாளும் இரக்கத்தால் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இன்றைக்கும் நாம் அறிந்திருப்போம், புரிந்திருப்போம். அவருடைய இரக்கத்திற்காய் கடவுளுக்கு நாம் நன்றி சொல்வோம். என் அன்பு சகோதரனே சகோதரி, இந்த தினத்திலே ஏழை எளியவர்களுக்காக ஆதரவற்றவர்களுக்காக, ஒடுக்கப்பட்ட அனாதைகளுக்காக நாம் கண்ணீரோடு மன்றாடுவோமா? எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இதோ ஏழைகளை நீர் தேடி வந்தீர், ஏழ்மையில் நீர் பிறந்தீர் ஆண்டவரே. ஒதுக்கப்பட்ட மக்களுக்காய் உம்மையே நீர் கையளித்தீர். ஓரம் கட்டப்பட்ட மக்களை நீர் தேடிச் சென்று அவர்களை ஆசீர்வதித்தீர். இவர்களை குறித்து நாங்கள் சிறப்பாக நற்செய்தியில் வாசித்திருக்கிறோம். ஆம் ஆண்டவரே, இன்றைய சமூகத்திலே ஏழைகளாய், அனாதைகளாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், ஓரம் கட்டப்பட்ட மக்களை எல்லாம் எண்ணி பார்க்கிறோம். ஆண்டவரே, இவர்களை எல்லாம் நீர் ஆசீர்வதியும் ஐயா, இவருடைய தேவைகளை நிறைவேற்றும் ஐயா. ஆண்டவரே, நாங்களும் இவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா விதமான தேவைகளையும் நாங்கள் எண்ணி பார்த்து எங்களால் முடிந்தவரை தாராள உள்ளத்தோடு இவர்களுக்காய் உதவக்கூடிய நல்ல மனதை, பரந்துபட்ட பார்வை, தாராள எண்ணத்தை எங்களுக்கும் தாரும் ஐயா. எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, முத பிள்ளைகளாக ஏழைகளுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீ. உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.